கொடுக்குறதெல்லாம் என்னுடைய பணம் தான், என்னுடைய சொந்த செலவில் தான் நான் பண்ணுறேன் அப்படின்னு ஏதோ ஒன்று தெரியாமல் சொல்லிட்டாருங்க. அதை வச்சு அந்த பையனை அழிச்சிடாதீங்க, சரிங்களா? அதாவது ஊக்கப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. உங்களால் முடியாத அடுத்தவங்க செய்யும்போது, மக்களுக்கு செய்யும்போது பார்த்தீங்கன்னா, மக்கள்கிட்ட இருந்து பணத்தை எடுக்கிறவங்களாம் நீங்கள் நல்லவங்களாயிட்டாங்க. இன்றைக்கி கொடுக்குறவங்க வந்து சர்வதேச கைக்கூலி அப்படிங்கிற ஒரு முத்திரை குத்துறீங்க. இது எந்த விதத்தில் vijayakanth இப்படி சொல்லி சொல்லியே தான் உங்களை மாதிரி பத்திரிகையாளர்கள் வந்து அழிச்சிங்க. வேற யாருமே vijayakanth வந்து அழிக்க கிடையாது. அவருக்கு வந்து பல கோடிக்கணக்கான மக்கள் வந்து அவருக்கு ஆதரவு இருக்குது. அப்படி இருந்தும் அவருடைய இலக்கை வந்து அவர் நினச்சது ஏன் அடைய பிடிச்சிருந்தா நீங்களும் அதை செய்யலாமே. இல்லைன்னா நீங்கள் ஏதோ சரி நீங்கள் வந்து அவர் கேமரா எடுத்துகிட்டு போய் உதவி செய்கிறத தப்பு சொல்கிறீங்கல்ல, நீங்கள் கேமரா முன்னாடி வேணாம், நீங்கள் இந்த மாதிரி சொல்லாமையே எத்தனை உதவிகளை வந்து யாருக்கு செஞ்சுருக்கிறீங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். யார் வைக்கிறாங்கன்னா இவர் umapathi ஐயா வந்து சொல்கிறாரு, சிவகார்த்திகேயன் படம் ரிலீஸ் ஆன அன்னைக்கே வந்து பாலா ரிலீஸ் பண்ணதுனால சிவகார்த்திகேயனை வந்து அழிச்சிட்டார் அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் ஒரு பெரிய பத்திரிகையாளர், ஒரு அறிவுஜீவி, நீங்கள் இந்த மாதிரிலாம் பேசலாமா? ஒரு சினிமா படம் வந்து ரிலீஸ் ஆகிறப்ப பார்த்தீங்கன்னா 2 படம், 3 படம், 5 படம் இந்த மாதிரி ரிலீஸ். அனைவருக்கும் பணிவான வணக்கம். குணம் நாடி குற்றம் நாடி அதில் மிகை நாடி மிக்க கொளல். இது வந்து வள்ளுவர் சொன்ன ஒரு குறள். இதுதான் நம்ம வந்து இந்த நேரத்தில் வந்து நினைவுபடுத்த வேண்டி இருக்கிறது kpy bala விஷயத்தில். அதாவது ஒரு மனிதனுடைய நல்ல பண்புகளையும் தீய பண்புகளையும் ரெண்டும் எடுத்து நம்ம பார்க்கும்போது எது அதிகமாக இருக்குதோ அதைத்தான் நம்ம வந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். பாலா விஷயத்தில் கூட அப்படிதான். அவர் வந்து நூற்றுக்கணக்கான நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லது செய்திருக்கிறார் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் ஒரு ஆம்புலன்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் பார்த்தீங்கன்னா அவரை வந்து சர்வதேச கைக்கூலியா, நீ திருடனா, விளக்கமாறா அப்படின்னு சொல்லிட்டுலாம் ரொம்ப மட்டமான விஷயங்களை அது பார்க்கும்போதே நம்மளுக்கு வந்து வேதனையாக இருக்கிறது. இப்படிலாம் வந்து ஒரு நல்லது செய்கிற ஒருத்தனை அல்லது ஒருத்தரை இந்த மாதிரிலாம் பேசினா யாருமே உதவி செய்வதற்கு வரமாட்டார்கள். ஒன்றா நாம் வந்து உதவி செய்யணும், இல்லாவிட்டால் உதவி செய்பவர்களுக்கு வழிவிட வேண்டும். கேமரா வச்சுக்கிட்டு அவர் வந்து வீடியோஸ் பண்ணி அவர் வந்து எடுத்து போட்டுக்கிறாரு. நீங்களும் அந்த மாதிரி நீங்கள் வந்து விளம்பரப்படுத்தி எடுத்து போட்டுக்கோங்க. தீமைகள் செய்கிறவங்களே வந்து சந்தோஷமாக தேடும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நன்மை செய்கிறவங்க அவங்க எடுத்து போட்டுமே, 4 பேர் அவர் மாதிரி ஆகட்டுமே, இதில் வந்து என்ன தப்பு இருக்குது? umapathi அப்படிங்கிற ஒரு பத்திரிகையாளர் பார்த்தீங்கன்னா பொய்யின் சிகரமாக அவர் இருக்கிறார். இதில் வந்து எனக்கு பாலா வந்து மாமா மச்சானும் கிடையாது, umapathi எனக்கு வந்து எதிரியும் கிடையாது. 2 பேர்த்தையுமே நான் சந்திச்சதில்லை, எனக்கு அவங்கள பற்றி தெரியவும் தெரியாது. பொதுமக்களில் ஒருத்தனா நடுநிலையோடு நின்று இதை வந்து நான் சொல்கிறேன். எனக்கு வந்து இவங்க 2 பேர்த்துக்கு மேலேயும் எனக்கு ஒரு பற்றோ, அவர் மேலே கோபமோ, இவர் மேலே வெறுப்போ அப்படிலாம் எந்த ஒரு விஷயமும் கிடையாது. உமாபதிங்கிற ஒரு பார்த்தீங்கன்னா அவர் பொய்களை நிறைய சொல்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு சேனல் youtube சேனலுக்கு பேட்டி கொடுக்கும்போது அவர் வந்து கொளுத்தி போடுறார் ஒரு விஷயத்த. என்ன சொல்கிறாருன்னா, பாலாங்கிறவன் வந்து ஆம்புலன்ஸ் வந்து கொடுக்கும்போது அந்த நம்பர் பிளேட்டை வந்து மறைச்சிட்டு நிற்கிறாரு. அப்போ வந்து இது வந்து திருட்டு வண்டியா, இது திருடன வண்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அப்போ வந்து திருட்டு வண்டி தானே அப்படின்னு சொல்லிட்டு வாய் கூசாமல் ரொம்ப மட்டமாக அவர் வந்து அப்படி சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எவ்வளோ மனசு வலிக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டாவதாக அவர் வந்து திரும்பவும் சில நாட்கள் கழித்து பேட்டி கொடுக்கும்போது என்கிட்ட நிறைய ஆதாரங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து திருடன வண்டி அப்படின்னு சொன்ன அவர் திரும்பவும் சில நாட்களில் மீண்டும் சொல்கிறாரு, இந்த வண்டி வந்து எஃப்சி முடிஞ்சு போன வண்டி, இந்த வண்டி வந்து செகண்ட் ஹேண்ட் வண்டி, பழைய வண்டி, 1994 வாங்கினாங்க, 96 வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்போ வந்து இது வந்து வாங்கின வண்டி தானே, ஏன் நீங்கள் வந்து இந்த மாதிரி திருட்டு பட்டம் வந்து அவருக்கு வந்து நீங்கள் அந்த மாதிரி கட்டுறீங்க? உதவி செய்கிறவங்களுக்கு ஏன் அந்த மாதிரி சொல்கிறீங்க? நீங்கள் சொல்கிறதுலையே அது பொய் அம்பலமாகுதா? சொன்னால் ஒரு பொய்யை சொன்னால் ஒரு உண்மையை சொன்னீங்கன்னா கடைசி வரலாம் அதைத்தான் சொல்ல வேண்டும். ஆனால் முதல் நாள் வந்து நீங்கள் வந்து முதல் பேட்டியில் வந்து அது திருட்டு வண்டி அப்படின்னு சொல்கிறீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த வண்டி வாங்கினதுக்கு உண்டான விஷயங்கள்லாம் அவங்கக்கிட்ட இருக்குது அப்படின்னு தெரிஞ்ச உடனே அடுத்தது அப்படியே அந்தர் பல்ட்டி அடிச்சிடுறாரு. என்ன சொல்கிறாருன்னா, இந்த வண்டிக்கு வந்து இது வந்து பழைய வண்டி, இது வந்து இத்தனை வருஷத்துக்கு முன்னாடி வண்டி, 30 வருஷத்துக்கு முன்னாடி வண்டி அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது ஒரு பொருள் வந்து கொடுக்கறதுக்கு பணத்தை உடைய மனசு அப்படிங்கிறது தான் முக்கியமான ஒரு விஷயம். ஒரு ரூபாயாக இருந்தாலும் அவர் வந்து சம்பாரித்த பணம், அது வந்து செகண்ட் ஹேண்ட் வண்டியாகவே இருக்கட்டும், பழைய வண்டியாகவே இருக்கட்டும், அதனால் வந்து அந்த வண்டியை வழங்கியதால் யாருக்காவது ஏதாவது உயிரிழப்பு வந்துச்சா, பிரச்சனைகள் வந்துச்சா, அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் எதுவும் சொன்னாங்களா? எதுவுமே கிடையாது. அதை கொடுத்து வருஷ கணக்கில் ஆயிடுச்சு. அதாவது இலவசமாக அதை கொடுத்து வாங்கியவர்கள் கொடுத்தவர்கள் கொடுத்தார்கள், வாங்கினவங்க வாங்கிட்டாங்க. அதனால் எந்த ஒரு தீமையும் நடக்கவில்லை. அப்படிங்கும்போது திடீர்னு நீங்கள் என்ன ஒரு காரணத்துக்காக தொடர்ந்து பாலாவை வந்து தாக்கி நீங்கள் பேசுகிறீங்க அப்படிங்கிறது தான் இதில் மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்குது. உதவி செய்பவர்கள் அது வந்து இன்னொரு விஷயம். அந்த umapathi ஐயா வந்து கேட்டிருந்தாரு. அவர் வந்து ரொம்ப ஒரு பெரிய பத்திரிகையாளர், ஒரு அறிவு ஜீவின்னே நம்ம வச்சுக்குவோம். ஆனால் இவர் மட்டமான செயல்களை வந்து அவர் ஏன் பேசணும்? ஒரு சின்ன பையனை போய் தாக்கி இந்த மாதிரி கடுமையாக விமர்சனம் பண்ணுறது தேவையா அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஒரு கேள்வியாக இருக்கிறது. அதாவது உதவி செய்கிறவங்க வந்து ஊக்கப்படுத்துங்க. vijayakanth இப்படி சொல்லி சொல்லியே தான் உங்களை மாதிரி பத்திரிகையாளர்கள் வந்து அழிச்சிங்க. வேற யாருமே vijayakanth வந்து அழிக்க கிடையாது. அவருக்கு வந்து பல கோடிக்கணக்கான மக்கள் வந்து அவருக்கு ஆதரவு இருக்குது. அப்படி இருந்தும் அவருடைய இலக்கை வந்து அவர் நினச்சது ஏன் அடைய முடியலன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பொய் பிரச்சாரங்கள், பொய்களை பேசி பேசி தான் இந்த மாதிரி vijayakanth இருக்கிற இடம் தெரியாமல் நீங்கள் வந்து செஞ்சீங்க. விஜய் காரணம் என்னன்னா, மக்களுக்கு அவர் நல்லது செய்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு பலருக்கும் பிடிக்காது. ஆனால் மக்களுக்கு வந்து எல்லாத்துக்குமே vijayakanth பிடிக்கும், vijayakanth சாருக்கும் பார்த்தீங்கன்னா மக்களை பிடிக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இருக்கிறது. இப்போ வந்து பாலாவுக்கு வந்து நீங்கள் என்னென்னா, முதல்ல வந்து சர்வதேச கைக்கூலி அப்படின்னு சொன்னீங்க. சர்வதேச கைக்கூலிகள் யாராவது நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சு நீங்கள் ஒரு பெரிய பத்திரிகையாளர், நீங்கள் ஒரு பெரிய அறிவாளி, இந்த மாதிரி சர்வதேச கைக்கூலியாக இருக்கிறவங்க கோடிக்கணக்கில் யாராச்சும் பொதுமக்களுக்கு வந்து உதவிகள் செய்வாங்களா? இதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரிஞ்சு யாராவது அப்படி செஞ்சுருக்கிறாங்களா? அப்போ வந்து உதவி செய்கிற எல்லாமே சர்வதேச கைக்கூலிகள் தான் வந்து உதவி செய்வாங்க. உங்களாட்ட வந்து அதாவது இந்த கேமரா முன்னாடி உட்காந்துக்கிட்டு அவங்களும் இவங்களும் குறை சொல்லிட்டு லொல்லு பேசிட்டு போகிறவங்களாம் வந்து நல்லவங்களா? நீங்கள் யாராக இருந்தாலுமே நீங்கள் வந்து குறைகள் மட்டும்தான் நீங்கள் சொல்கிறதுக்காகவே நீங்கள் பத்திரிக்கையில் வளர்ந்து யாராவது வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள வந்து குறைகள் மட்டும்தான் சொல்லி அழிக்கிறீங்க அப்படிங்கிறதுக்கு அவர் ஒரு நடிகர். அரசியல் விட்டுருங்க, ஆன்மீகத்தில் வந்து அவர் கொஞ்சம் சில கருத்துக்கள் சொல்கிறாரு. ராதா மோகனா இல்லை அனுராதா மோகனா, அந்த படையப்பா படத்தில் கூட புத்துக்குள்ளே கை விடுவாருங்களே, அவர் பேர் எனக்கு டக்குன்னு மறந்துடுச்சு, யாரும் தப்பாக நினைக்காதீங்க. அவர் வந்து சில ஆன்மீக கருத்துக்கள், இந்த நாள் வந்து மழை வரும், இந்த நாள் வந்து புயல் வரும், ஆனால் சொல்லுவார். சில விஷயங்கள் வந்து அது கரெக்டாக இருக்குது. அது அவரை வந்து நீங்கள் தாக்கி வந்து தரக்குறைவா இவன் வந்து இப்படி போய் சொல்கிறான் அப்படி சொல்கிறான்னு சொல்லிட்டு அவருடைய வளர்ச்சி தாங்க முடியாத பேசணுன்னு அவர் இருக்கிற இடமே தெரியாமல் போயிட்டார். youtube பில் அதுக்கப்புறம் அவர் யாருமே பேட்டி எடுக்கிறத நான் வந்து பார்த்ததே இல்லை. அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. ரெண்டாவது, நீங்கள் பாலா மேலே வந்து சில குற்றச்சாட்டுகள் வந்து யார் வைக்கிறாங்கன்னா, இவர் umapathi ஐயா வந்து சொல்கிறாரு, சிவகார்த்திகேயன் படம் ரிலீஸ் ஆன அன்னைக்கே வந்து பாலா ரிலீஸ் பண்ணதுனால சிவகார்த்திகேயனை வந்து அழிச்சிட்டார் அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் ஒரு பெரிய பத்திரிகையாளர், ஒரு அறிவுஜீவி, நீங்கள் இந்த மாதிரிலாம் பேசலாமா? ஒரு சினிமா படம் வந்து ரிலீஸ் ஆகிறப்ப பார்த்தீங்கன்னா 2 படம் 3 படம் 5 படம் இந்த மாதிரி ரிலீஸ் ஆகதானே செய்யும். அந்த பையன் வந்து இப்போ புதுசாக நடிக்க வந்திருக்காரு. இவங்களாம் ஏற்கனவே பழந்துன்னு கொட்டை போட்டவங்க. எந்த விதத்தில் போய் அவர் படம் ரிலீஸ் ஆனால் உடனே அழிஞ்சிருமா? மக்கள் வந்து திறமைசாலிகள் யாரோ அவங்கள வந்து ஏற்றுக்குவாங்க. நல்ல படங்கள் எதுவோ அது ஓடும். இதுதானே யதார்த்தமான உண்மை. அந்த மாதிரி கடுமையாக தாக்கி பேசியிருந்தீங்க. இதெல்லாம் பார்த்தா நகைப்புக்குரியதாக இருக்குது. நீங்கள் வந்து ஏன் இந்த மாதிரி பேசுகிறீங்க, ஏன் அந்த மாதிரி திட்டமிட்டு இந்த மாதிரி உதவி செய்கிறவங்க அழிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. உண்மைக்கு புறம்பாக பேசுகிறதாவே நான் வந்து இதை வந்து பார்க்குறேன். இதில் 1% கூட உண்மை இல்லை. அதாவது பாலாங்கிற பையன் பார்த்தீங்கன்னா இது வரலும் நூற்றுக்கணக்கான உதவிகளை செய்திருக்கிறார். 1 2 கிடையாது, நூற்றுக்கணக்கில் செஞ்சிருக்கிறார். இந்த ஆம்புலன்ஸுங்கிற ஒரே ஒரு விஷயத்தை வச்சு ஃபஸ்ட்டு வந்து அதை திருட்டு ஆம்புலன்ஸ், திருட்டு வண்டியான்னு சொல்லிட்டு கேட்டீங்க. நீங்கள் என்கிட்ட ஆதாரம் இருக்குதுன்னு சொன்னீங்க. திருட்டு வண்டிங்கிறதுக்கு ஆதாரம் கொடுத்துருக்கணுமா, கொடுத்துருக்க கூடாதா? நீங்கள் ஒரு திறமையான ஒரு பத்திரிகையாளர், திருட்டு வண்டி இது, இவன் திருடிட்டு வந்தான், இதனால் தான் நம்பர் பிளாட்டை வந்து மறைச்சு நின்றுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அர்த்தத்திலலாம் நீங்கள் ரொம்ப மட்டமாக பேசுகிறீங்க. அதுக்குண்டான ஆதாரங்கள் கொடுத்துருக்க வேண்டும். ஆனால் நீங்கள் வந்து அடுத்தது நீங்கள் சொன்னது என்னென்னா, அது பழைய வண்டி. பழைய வண்டியை கூட இருக்கட்டுங்க, உங்களால் வாங்கி தர முடியுமா? உங்களுக்கு அந்த மனசு இருக்கா சொல்லுங்கள் பார்க்கலாம். அதுக்கு ஒரு மனம் வேணுமில்ல. பணம் எத்தனையோ பேத்துக்கிட்டு இருக்கோம், மனசு எத்தனை பேத்துக்கிட்டு இருக்கோம், உதவி செய்யணுங்கிற மனப்பான்மை எத்தனை பேத்துக்கிட்ட வரும் அப்படின்னு சொல்லிட்டு தானே பார்க்கணும். அப்படி மனசு இல்லைனாலும் பரவாயில்ல, அவங்கள வந்து புண்படுத்தாதீங்க, காயப்படுத்தாதீங்க, ரொம்ப மட்டமாக பேசாதீங்க, ஓரளவுக்கு விமர்சனம் பண்ணலாம். நான் கேட்கக்கூடிய ஒரே கேள்வி என்னென்னா, அவர் வந்து போகிற பக்கம்லாம் கேமரா தூக்கிட்டு போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்களே, ஏன் கேமரா தூக்கிட்டு போயினா அவர் பணம் கொடுக்குறாரு, அவர் உதவி செய்கிறார், அவருக்கு அந்த விஷயம் பிடிச்சிருக்குது, அவர் செய்கிறார். கேமரா எடுத்து எடுத்து போட்டுக்கிறார். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் அதை செய்யலாமே. இல்லைன்னா நீங்கள் ஏதோ சரி, நீங்கள் வந்து அவர் கேமரா எடுத்துகிட்டு போய் உதவி செய்கிறத தப்பு சொல்கிறீங்கல்ல, நீங்கள் கேமரா முன்னாடி வேணாம், நீங்கள் இந்த மாதிரி சொல்லாமையே எத்தனை உதவிகளை வந்து யாருக்கு செஞ்சுருக்கிறீங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். அதாவது எந்த ஒரு விஷயத்தை நம்ம வந்து தொடர்ந்து பார்க்குறோமோ தொடர்ந்து கேட்குறோமோ இந்த விஷயங்கள் தான் நம்ம மனசில் படும். இன்றைக்கி எடுத்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் உங்களை மாதிரி தவறுகளான வந்து கருத்துக்களை சொல்லி இல்லாத விஷயங்கள்லாம் சொல்லி மக்களை திசை திருப்பவங்களாம் இருக்கிறாங்க. இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் சில விஷயங்கள் பார்த்தா தான் நாமளும் இந்த மாதிரி உதவி செய்யணும், நாமளும் இந்த மாதிரி நல்லது செய்யணும்னு சொல்லிட்டு நிறைய பேர்த்து இளைஞர்கள் மனசுலையும் முதியவர்கள் மனசுலேயே கூட அந்த மாதிரி ஒரு எண்ணம் உருவாகும். ஒரு 100 பேர் பார்க்குறாங்கன்னா ஒருத்தருடைய மனசுலையாவது அந்த எண்ணம் உருவாகாதா? பாலாவுக்கு வந்து இந்த எண்ணம் எப்போ வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா vijayakanth சாரை பார்த்து தான் அந்த எண்ணம் வந்துச்சு. நாமளும் இந்த மாதிரி vijayakanth சார் மாதிரி நம்ம வந்து உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணம் வந்துச்சு பார்த்தீங்களா? இது காரணம் என்ன, இந்த மீடியாக்கள், உங்களை மாதிரி மீடியாக்களில் வர விஷயம் நீங்கள் எல்லாமே கெட்ட விஷயங்களாவே எழுதுறதில்ல. ஆனால் சில பேர்த்த வளர்ந்து வரவங்களே அழிச்சிடுறீங்க, அது வேறு விஷயம். ஆனால் நல்ல விஷயங்கள் நீங்கள் நல்ல விஷயங்களையும் கொண்டு வரீங்க. அதனால் ரொம்ப திறந்தாழ்ந்து பேசாதீங்க. அந்த பையன் ஏதோ ஒரு வயசு கம்மி தான், அதாவது இளம் வயது அப்படிங்கவும் எதை பேசணும் எதை பேசக்கூடாது அப்படிங்கிற அந்த சூழ்ச்சி வந்து அவருக்கு தெரியல. அதை வந்து அதனால் என்ன உணர்ச்சி வசப்பட்டு அவர் என்ன சொல்லிடுறாருன்னா, கொடுக்குறதெல்லாம் என்னுடைய பணம் தான், என்னுடைய சொந்த செலவில் தான் நான் பண்ணுறேன் அப்படின்னு ஏதோ ஒன்று தெரியாமல் சொல்லிட்டாருங்க. அதை வச்சு அந்த பையனை அழிச்சிடாதீங்க, சரிங்களா? அதாவது ஊக்கப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. உங்களால் முடியாத அடுத்தவங்க செய்யும்போது, மக்களுக்கு செய்யும்போது பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட இருந்து பணத்தை எடுக்கிறவங்களாம் நீங்கள் நல்லவங்களாகிட்டாங்க. இன்றைக்கி கொடுக்குறவங்க வந்து சர்வதேச கைக்கூலி அப்படிங்கிற ஒரு முத்திரை குத்துறீங்க. இது எந்த விதத்தில் உங்களுக்கு நியாயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. உங்களுக்கு இந்த மாதிரி சொல்கிறதும் அவங்கள கேவலமாக பேசுகிறதும் தான் உங்களுக்கு சரின்னு தோணுச்சுன்னா அதை பற்றி நான் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. என்னுடைய ஆதங்கத்தை நான் சொல்லிவிட்டேன். அதற்கு மேலே உங்களுடைய விருப்பம் அப்படின்னு தான் நான் சொல்ல முடியும். எனக்கு தெரிஞ்ச umapathi சாருக்கு ஒரு வேண்டுகோள் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து அந்த நூற்றுக்கணக்கான உதவிகள் வந்து செஞ்சுருக்கிறாங்க. ஒன்று பற்றி கூட நீங்கள் பேசல, அதில் ஏதாவது தவறு கண்டுபிடிச்சிங்கன்னா அந்த தவறுமே கிடையாது. அந்த ஆம்புலன்ஸுங்கிற ஒரு விஷயத்தை ஹாஸ்பிட்டல் கட்டுறேன்னு அவர் சொன்ன உடனே துடிச்சிட்டிங்களா, அதுக்கு என்ன காரணம்? சர்வதேச கைக்கூலி நீங்களா இல்லை பாலாவா? அதாவது சர்வதேச கைக்கூலியாக இருக்கிறது பார்த்தா, மாபியா கும்பலாக இருக்கிறது பார்த்தா இருக்கிறவங்க தான், சரிங்களா? அவங்களுக்கு நீங்கள் வந்து கைக்கூலியாக இருந்து இந்த மாதிரி வந்து பாலாவை கேவலப்படுத்துறீங்களா? இல்லை உண்மையிலேயே நீங்கள் வந்து சொல்லியிருந்தா ஆதாரத்தை வெளியிடுறதா திருட்டு வண்டின்னு சொன்னீங்கல்ல, ஃபஸ்ட்டு பேட்டியில் திருட்டு வண்டின்னு சொல்கிறீங்க, அடுத்தது ஏன் டைவ் அடித்து திருப்பி மாற்றி பேசுகிறீங்க? அது வந்து பழைய வண்டி அப்படின்னு சொல்கிறீங்க. பழைய வண்டியாக கூட இருக்கட்டுங்க, அதனால் என்ன உங்களுக்கு நஷ்டம் வந்துச்சு, என்ன பிரச்சனைகள் வந்தது? கொடுத்து வருஷ கணக்கில் ஒரு 1.5 வருஷம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. திடீர்னு அதை பற்றி நீங்கள் இப்போ பேசுறதுக்கு என்ன காரணம் வந்துச்சு? இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து வெளிப்படுத்தணும்.
இந்த மாதிரி இளைஞர்கள் வந்து நல்லது செய்ய வந்தாங்களாம் அவங்கள பயமுறுத்தி நீங்கள் இந்த மாதிரி ரொம்ப கேவலமாக நீங்கள் பேசி இப்படிலாம் வந்து அவங்கள இந்த இதை விட்டு துரத்தி விட்றாதீங்க. மக்களுக்கு நல்லது செய்கிறவங்கள வழி விடுங்க. இல்லை முடிஞ்சால் நீங்கள் செய்யுங்க. இப்போ ரெண்டில் ஒன்று பண்ணுங்கள் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஒரு வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.